நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். எந்த சந்தர்ப்பத்திலும் கருணா குழு ஆயுதங்களோடு களமிறங்கலாம், தேரரின் பரபரப்பு தகவல். அர்ச்சுனாவின் ஐரோப்பிய பயணத்தில் கிடைத்த அதிமுக்கிய ஆவணங்கள், சிஐடிக்கு அழைக்குமாறு கோரிக்கை. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றம். செல்வம் எம்பி தொடர்பில் வெளியான மற்றுமொரு குரல் பதிவு. வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல், வடமாகாணத்தில் கொட்டி தீர்க்கும் மழை. தமிழீழ விடுதலை புலிகளின் தோல்வி, வரலாற்று உண்மைகள் தொடர்பாக வெளியான சிங்கள மொழி புத்தகம். பெரும் சர்ச்சைக்குள்ளாகிய சாவித்திரி போல்ராஜின் தகவல். கிழக்கில் கருணா தலைமையிலான குழு எச்சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்களுடன் போராட்டத்தில் குறிக்கலாம் என மட்டக்களப்பு மங்களாராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டியே சுமணரத்தின தேரர் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், இன்று கிழக்கில் கருணா மற்றும் பிள்ளையான் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கின்றனர். ஆனால் அடியில் ஏதோ ஒரு திட்டம் தீட்டப்படுவதாகவே தோன்றுகின்றது. வெளியில் தெரியாவிட்டாலும் கருணாவின் குழு இன்றும் இருக்கின்றது. ஆனால் ஆயுதங்கள் இப்போது இல்லாவிட்டாலும் எச்சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்கள் எடுக்கக்கூடும் என நான் அடித்து சொல்கின்றேன். கருணாவே அதற்கு தலைமை தாங்குகின்றார். ஆனால் ஆயுதம் ஏந்துவதற்கான அவதானம் இருக்கின்றது. ஆனால் அதற்கான அவதானிப்பு அரசாங்கத்திடமில்லை. இந்த காரணங்களை கொண்டே அன்று நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சவால் விட்டேன். யுத்தம் முடிந்துவிட்டால் அதில் பயன்படுத்திய பாரியளவான ஆயுதங்கள் எங்கே, யார் அவற்றை பறிமுதல் செய்தனர், யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது? நான் 35 வருடங்களாக மட்டக்களப்பில் வசித்து வருகின்றேன். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்திலும் இருந்தேன். எனக்கு தெரியும் யார் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், யார் தலைவர்கள், அவர்களின் அனைத்து விவரங்களும் அறிவேன். கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் குழுவினர் ஆயுதங்களை ஒப்படைக்கவில்லை. இன்று கருணா என்ன செய்கின்றார், எங்கிருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்று யாருக்கும் தெரியாது. அதுதான் பயங்கரமானது. இது தொடர்பில் அனைத்தும் எனக்கு தெரியும். தேவையான இடத்திற்கு கொடுக்க முடியும். குழுவில் உள்ள அனைவரும் 45 தொடக்கம் 50 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். கருணாவுடன் அன்று ஆயுதமேந்தி போராடியவர்கள் சாமானிய வாழ்க்கைக்கு வந்திருந்தாலும் உள்ளாந்தமாக அவர்களுக்கு எமக்கு சான்றிதழ் வழங்க முடியாது. அப்படி நம்ப வேண்டுமென்றால் போராட்டத்தில் பயன்படுத்திய ஆயுதங்கள் எங்கே என்று அவர்கள் கூற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
பரிசோதனையின்றி சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக தான் பொறுப்புடன் குறிப்பிடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சமிந்த விஜயசிறி உரையாற்றும் போது பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் அர்ச்சுனாவின் கொள்கலன் என குறிப்பிட்டதாக ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி உரையாற்றும் போது அதற்கு பதிலளிக்கும் வகையில் அர்ச்சுனா இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், நான் ஐரோப்பாவுக்கு ஒரு மாதம் சுற்றுலா சென்றிருந்த போது அங்கு எனக்கு அதிமுக்கியமான ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக தெரிய வருகின்றது. அதனால் பொறுப்புடன் கூறுகிறேன், அதில் ஆயுதங்கள் இருந்தன. என்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அல்லது இன்டர்போலுக்காவது அழைத்து கேளுங்கள், நான் சொல்கின்றேன். இந்த கொள்கலன்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அமைச்சராக இருந்தபோது விடுவிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளியிடுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 7ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 118 மேலதிக வாக்களால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அதன்படி 118 வாக்களுடன் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் குறித்த வாக்கெடுப்பில் 42 உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தனர். இதேவேளை வாக்கெடுப்பிலிருந்து தமிழரசுக் கட்சி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் தற்போது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும் என்றும் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் புயலுக்கு சாத்தியம் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை எதிர்கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் 15ஆம் தேதி சனிக்கிழமை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மீளவும் ஒரு காற்று சுழற்சி எதிர்வரும் 17ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும். அது கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நிலை கொள்ளும். இதனால் மீளவும் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன்பின் எதிர்வரும் 21ஆம் தேதி இந்தோனேசியாவின் பண்டா ஆச்சே மாநிலத்துக்கு அருகாக காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இது தீவிரம் பெற்று ஒரு புயலாக மாறும் வாய்ப்பும் உள்ளது. இந்த புயலால் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும் என்பதோடு கடற்பகுதிகள் மற்றும் கரையோரப் பகுதிகளில் பலத்த வேகத்தில் காற்று வீசக்கூடும். எனினும் இதனை எதிர்வரும் 18ஆம் தேதிக்கு பின்னரே உறுதிப்படுத்த முடியும்.
இந்த புயலுக்கு சென்பார் என பெயரிடப்படும். இதனால் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றுள்ளது. டெலோ கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக ஒரு குரல் பதிவினை அடிப்படையாக கொண்டு சமூக மட்டத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் பல ஊடகங்கள் பல்வேறு விதமான காணொளிகளை வெளியிட்டிருந்தன. பல நேர்காணல்களையும் நடத்தியிருந்தன. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை பிரச்சினையை எழுப்பியிருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்ட ஊடகங்கள் தமக்கு எதிராக அவதூறு பரப்புவதாகவும் அந்த ஊடகங்கள் தாயகத்தில் எப்படி இயங்குகின்றது என்பது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறியிருந்தார். அது தொடர்பாக அவர் மீது முன்வைக்கப்பட்ட சந்தேகத்திற்கிடமான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வெளிப்படுத்திய டெலோ கட்சியின் உறுப்பினர்களுக்கு அழுத்தங்களும் மிரட்டல்களும் விடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இதேபோன்று செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக பல காணொளிகளை வெளியிட்ட தனியார் ஊடகம் ஒன்று இது தொடர்பான அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றினையும் நடத்தியிருந்தது. அந்த நிகழ்ச்சியிலேயே இது தொடர்பாக அளாவளாவப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தோல்விக்கான காரணங்கள் தொடர்பில் சிங்கள மொழியில் நூல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய பத்திரிகையாளரும் நூலாசிரியருமான எம்.ஆர். நாராயணசுவாமி எழுதிய ஆங்கில மொழியிலான நூலை ஆதாரமாக கொண்டே இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. இலங்கை புலிகளின் தோல்வி புலிகளின் கதை என்று சிங்களத்தில் தலைப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பத்திரிகையாளரும் நூலாசிரியருமான எம்.ஆர். நாராயணசுவாமி தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பை பற்றிய விரிவான அறிவை கொண்டவராவார். விடுதலை புலிகளின் தோல்விக்கு எவ்வாறான காரணங்கள் வழிவகுத்தது என்பதை துல்லியமாக மதிப்பிடுவது சாத்தியமில்லை என்றாலும் இந்த புத்தகத்தில் பல முக்கியமான உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் இரண்டாம் நிலை தளபதியான கருணாவின் வெளியேற்றத்தால் தோற்கப்பட்டிருக்கலாம். மேலும் அவர் வெளியேறுவதில் தாக்கத்தை ஏற்படுத்திய முக்கிய காரணி 2002இல் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகருடன் கையெழுத்திடப்பட்ட சமாதான ஒப்பந்தம் போன்ற காரிய காரணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த புத்தகத்தில் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளின் குறுகிய பார்வை கொண்ட செயல்கள் தொடர்பான பல வரலாற்று உண்மைகள் உள்வாங்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் இலங்கை கிரிக்கெட் அணியை பாதுகாக்க தீவிர பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரை தவிர சிறப்பு பயிற்சி பெற்ற இராணுவ படையும் மைதானத்தை சுற்றி நிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் சிறந்த துப்பாக்கி சுடும் வீரர்கள் மைதானம் முழுவதும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு நாட்டு தலைவருக்கு வழங்கப்படுவதற்கு இணையான ஒன்றாகும். போட்டியின் போது எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழாமல் தடுக்கவும் வீரர்களின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது.
மைதானத்தின் அனைத்து பகுதிகளும் 24 மணி நேரமும் அதிநவீன கண்காணிப்பு உபகரணங்களால் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றன. மைதானத்தைச் சுற்றி பல உலங்கு வானூர்திகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து எழுந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை தொடர்ந்து இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் கடந்த அரசாங்கங்களின் காலங்களில் பயத்துடன் வாழ்ந்ததாக அமைச்சர் சரோஜாதேவி சாவித்ரி போல்ராஜ் லண்டனுக்கு சென்றிருந்த போது தெரிவித்த கருத்துக்கு முப்படைகள் மற்றும் போலீசாரிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மேலும் அக்கருத்து கூறிய அவர், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தமிழ் மக்கள் போலீஸ் நிலையத்திற்கு செல்வதற்கு பயந்தனர். மேலும் இராணுவத்தினர் அச்சுறுத்துவார்கள் என்ற அச்சம் கொண்டனர். அத்தோடு தமிழ் மக்கள் இந்த நாட்டு பிரஜைகளா என்ற சந்தேகமும் இருந்தது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த நிலைமை இன்றில்லை என அமைச்சர் சரோஜா சேவி சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருந்தார். அவர் மாத்தறையில் சிங்கள மக்களின் வாக்குகளிலேயே வெற்றி பெற்று லண்டனுக்கு சென்று இப்படி பேசுகிறார். இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினர் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களின் உயிர்களை காப்பாற்றியுள்ளனர். அந்த இராணுவத்தையா அமைச்சர் இவ்வாறு பேசினார்? நீங்கள் எமது மக்கள் என கூறிக்கொள்ளும் வடக்கு மக்களுக்கு என்ன செய்துள்ளீர்கள்? யுத்தம் நடைபெற்ற போது இராணுவம் மீட்டெடுத்த மக்களுக்கு ஒரு ஜோக்கெட்டாவது கொடுத்தீர்களா? அல்லது இராணுவத்தினர் அமைத்த வீட்டுக்கு ஒரு கூரை தகடாவது வாங்கி கொடுத்தீர்களா? எமது இராணுவத்தினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடமைத்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தனர். நீங்கள் என்ன செய்தீர்கள்? சிங்கள மக்களின் வாக்களில் நாடாளுமன்றம் சென்று தமிழ் மக்கள் தொடர்பில் கதைக்க என்ன அருகதை இருக்கின்றது? இவ்வாறான கருத்து பாரிய கண்டனத்திற்கு உரியதும் இழிவுபடுத்தும் செயல்பாடாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய உருவாக்கம், எங்களுடைய கட்சி உருவாகியது, இல்லாவிட்டால் எங்களுடைய கட்சியினுடைய செயல்பாடுகள் அதிகளவாக இருந்தது, இல்லாட்டி கட்சி உருவாகியது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும். சமஷ்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் பூர்த்தியாக வேண்டும் என்ற இந்த விடயங்களுக்காகத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, இன்று பாராளுமன்றத்திலே மூன்றாவது பிரதானமான கட்சி. எங்களுடைய கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது எங்களுடைய மக்கள் மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்காக, அரசியல் எதிர்காலத்துக்காக, அரசியல் நலனுக்காக, அரசியல் தீர்வுக்காகத்தான் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அதே நேரத்தில் தான் இது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்திலே எங்களுடைய வடக்கு கிழக்கு பூராகவும் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடிய வீர மறவர்களுக்காக அஞ்சலி செலுத்தும் இந்த மாதம்.
ஆயிரக்கணக்கான போராளிகள் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு கொல்லப்பட்டு இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட மாதம், விதைக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் மாதம். நான் நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தேன், ஜேவிபி கட்சியினுடைய அந்த போராளிகளை நினைவு கூறும் முகமாக அந்த கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் கொழும்பிலே ஒரு நிகழ்வொன்றை நடத்தியிருந்தார்கள். அவ்வாறு வடக்கு கிழக்கு பூராவும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடி அந்த மக்களை நினைவு கூறும் மாதம். இந்த மாதத்திலே நாங்கள் ஒரு தமிழ் கட்சிகள், நாங்கள் தமிழ் கட்சி, ஒரு பிரதானமான தமிழ் கட்சி, எனக்கு ஏனைய கட்சிகளை பற்றி தெரியாது, ஆனால் தமிழ் மக்களுக்காக பொறுப்புள்ள கட்சி, தமிழ் மக்கள் அந்த பொறுப்பை வழங்கிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நான் சொன்னது போல இத்தனை ஆயிரம் போராளிகளை விதைத்து ஆயுதமேந்தி போராடி எத்தனையோ இழப்புகளை சந்தித்த ஒரு இனம் வெறுமனே இன்று கிண்ணியாவிலே, மன்னிக்க வேண்டும், கொக்கிலாயிலே பாலத்துக்காக ஒரு ஆய்வு செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயும் ஆய்வு மட்டும்தான், கொக்குலாய் பாலம் கட்டலாமா என்று ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. மட்டக்களப்பிலே ரெண்டு பாலங்கள் கட்டுவதற்காக ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான விடயங்களுக்காக அரசாங்கத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அரசாங்கத்துடன் நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இத்தனை ஆயிரம் உயிர்களை தியாகம் செய்தது ஒரு பாலத்துக்காக அல்ல. இன்று எங்களுடைய இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கத்தை பார்த்தோம் என்று சொன்னால் கூடுதலாக they are called placeholder projects. As the main Tamil political party, main party that represents the Tamil people, Honorable Deputy Speaker, we can't decide, we can't agree with the government, we can't support a government just because the government has allocated money to do a feasibility study to build a bridge in Trincomalee. Our party stands for the constitutional struggle of the Tamil people. That's why our party was created. To ensure the political rights of the Tamil people through a constitution, so that the Tamil people can live with dignity, so the Tamil people can govern themselves, so the Tamil people can be equal citizens of this country. Equality doesn't mean just on paper where somebody says, "Oh, all of us now Sri Lankans, let's come together as Sinhala, Tamil, Muslims, let's be equal." That's not equality. Every citizen is entitled to their political rights. So, even within the budget, Honorable Deputy Speaker, There are a lot of gaps. If you look at the development of the Northern Province, last year the government said they have allocated funds to develop the Northern Province.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.